ஆற்றலுள்ள பெண்கள் அமைப்பு நடாத்தும் முஸ்லிம் பெண்கள் ஆளுமைகளின் நான்காவது தேசிய மாநாடு குடும்ப கட்டமைப்பை பேணுபவளே ஆற்றலுள்ள ஆளுமை பெண் என்ற துணைப்பொருளின் அடிப்படையில் திருகோணமலை ஜுபிலி மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இலக்கிய வித்தகரும் அமைப்பின் தலைவியுமான சம்மாந்துறை மஷூரா தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்நிகழ்வில் முதன்மை அதிதிகளாக வீதி அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஜனாப் எம் எம் நசீர், முதலமைச்சின் செயலாளர் ஜனாப் ஜெட் ஏ எம் ஃபைசல் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் விசேட அதிதியாக கிழக்கு மாகாணத்தின் பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் சரவணமுத்து நவநீதன், சிறப்பு அதிதிகளாக தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மொழித்துறையைச் சேர்ந்த ஜனாப் ஏ எஃப் எம் அஷ்ரஃப், பொறியியலாளர் நமடமுற்றம் ஆசிரியரான திரு கதிர் திருச்செல்வம், கௌரவ அதிதிகளாக அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த கலாச்சார ஒருங்கிணைப்பு உத்தியோகத்தர் ஏ எல் தௌஃபிக், திருகோணமலை சாஹிரா கல்லூரியின் அதிபர் ஜனாப் எம் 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 முஹைஸ் மற்றும் திருகோணமலை குரு முதல்வர் பணிப்பாளரான அருட்தந்தை டாக்டர் பி போல் ரபின்ஷன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். பெண்ணெனும் பேராறு என்ற தலைப்பில் சிறப்பு கவியரங்கு இடம்பெற்றதுடன் அவர் சிறப்பு மலர் வெளியீட்டு நிகழ்வும் உறுப்பினர்களுக்கான விருது வழங்கல் நிகழ்வும் சிறப்பான முறையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இதுவரைக்கும் இந்த.